ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்த மிகப்பெரிய பிளாக் பஸ்டர்னு எத்தனை படத்தை சொன்னாலும் சரி, ஆனால் இந்த படத்துடைய வெற்றி வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய வெற்றி அப்படின்னே சொல்லலாம். ஹொம்பேலுடைய தயாரிப்பு, ரிஷப் ஷெட்டி இந்த படத்துக்கு ஸ்கிரிப்ட் அண்ட் டைரக்ட் பண்ணியிருந்தார். இந்த படம் பட்ஜெட்டே வந்து பார்த்திங்கன்னா வெறும் இருபது கோடி ரூபாய் தான் இந்த பட் படத்துடைய பட்ஜெட்டே. இந்த நேரத்தில் பொன்னியின் செல்வன் படமெல்லாம் கூட வந்து இந்த படத்து முன்னால் வந்துட்டு தோத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்தளவுக்கு ஒரு பயங்கர ஒரு அசுர வெற்றி படம் அப்படின்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேலே கலெக்ட் பண்ண படம் அப்படின்னே சொல்லலாம். ஹொம்பைலுடைய படங்கள் எல்லாமே ஆயிரம் கோடி ஐநூறு கோடி தான் கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்கு. இந்த காந்தாரா வந்து பார்த்திங்கன்னா அன்எக்ஸ்பெக்டடு பிளாக் பஸ்டர் கொடுத்த ஒரு படம் அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை இது ஐநூறு கோடியை தாண்டி போகும் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லா லாங்குவேஜ்லையுமே வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர் தெலுங்கு கன்னடா ரிலீஸ் வந்து பார்த்திங்கன்னா டப்பிங் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த படத்தோட இரண்டாம் பாகம் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் எதிர்பார்க்கப்படுது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த படத்துடைய பட்ஜெட் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இரநூறு இரநூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேலே போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. Script and direction Rishab Shetty தான் பண்ணுறாரு. ஸோ இந்த படத்தை ஹொம்பேல் தயாரிக்கிறாங்க. இந்த இப்போ என்ன விஷயம் அப்படின்னா இந்த படத்துடைய டிஜிட்டல் ரைட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா
NETFLIX தான் கேட்டிருக்கிறாங்க, மிரட்டி இருக்கிறாங்க அப்படின்னே சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு விலை அதிகமாக கேட்டிருக்காங்களாம்.
இந்திய படங்களுக்கு வந்துட்டு இதுவரைக்கும் இந்த மாதிரி ஒரு விலை வந்துட்டு நிர்ணயிக்கப்படவே இல்லை. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு தொகை கேட்டிருக்காங்களாம். இந்த தயாரிப்பு நிறுவனம் மிரண்டு போயிருக்கிறாங்களாம்.